லட்சத்தீவுகளில் மோடி நின்றார், நடந்தார், அமர்ந்தார், அவ்வளவுதான். அதற்கே மாலத்தீவுக்கு காய்ச்சல் கண்டுவிட்டது. இதற்கு பெயர்தான் ஆளுமை. லட்சத்தீவுகளை தேடுவோர் எண்ணிக்கை 3400% அதிகரித்துள்ளதாக make my trip app தகவல் வெளியிட்டிருக்கிறது. easy my trip ஆப்பின் தலைமைச் செயல் அதிகாரியான நிஷாந்த் பிட்டி, நாங்கள் தேசத்துடன் ஒன்றுபட்டு நிற்கிறோம். மாலத்தீவு விமான புக்கிங்கள் அனைத்தையும் easy my trip cancel செய்கிறது. தொழிலை காட்டிலும் நாடு முக்கியம் என்று குறிப்பிட்டிருந்தார். மாலத்தீவு எதிர்க்கட்சி தலைவரும் இந்திய ஆதரவாளருமான நஷீத் நீதிமன்ற காவலிலிருந்து தன்னை விடுவிக்க இந்தியாவின் இராணுவ தலையீட்டை எதிர்பார்த்தார். இதை அறிந்து கொண்ட சீனா தனது போர்க்கப்பலை மாலத்தீவை நோக்கி அனுப்பியது. நாம் எல்லாவற்றையும் இலவசமாக அள்ளி கொடுக்க சீனாவோ கடனை கொடுத்து மாலத்தீவுகளை வளைத்து போட்டது. மாலத்தீவு அதிபர் தேர்தல் இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான ஆடுகளம் போல மாறியிருக்கிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. லட்சத்தீவுகளில் பிரதமர் மோடி காலடி வைத்தார். மாலத்தீவுகள் கிடுகிடுத்தது. இத்தனைக்கும் மாலத்தீவு எனும் பெயரை கூட அவர் உச்சரிக்கவில்லை. லட்சத்தீவுகளில் மோடி நின்றார், நடந்தார், அமர்ந்தார், அவ்வளவுதான். அதற்கே மாலத்தீவுக்கு காய்ச்சல் கண்டுவிட்டது. இதற்கு பெயர்தான் ஆளுமை. மாலத்தீவின் இளைஞர் நலத்துறை இணையமைச்சர் அப்துல்லா மக்சூம் மஜீத் மாலத்தீவுக்கு மாற்றாக இந்தியாவின் லட்சத்தீவை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக்க மோடி முயற்சி செய்கிறார். மாலத்தீவை இந்தியா குறிவைக்கிறது என்று அலறி அடித்து பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் லட்சத்தீவுகளை தேடுவோர் எண்ணிக்கை 3400% அதிகரித்துள்ளதாக make my trip app தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது குறித்து மேக் my ட்ரிப்பின் chief marketing and business officer Raj Rishi Singh என்ன பதிவிட்டிருக்கிறார் என்பதை பார்ப்போம். லட்சத்தீவுகளுக்கு பிரதமர் மோடி போனது முதல் எங்கள் ஆப்பில் லட்சத்தீவுகளை தேடுவோர் எண்ணிக்கை 3400% அதிகரித்துள்ளது. இது இந்திய கடற்கரைகளை மக்களிடம் பிரபலப்படுத்துவதற்கான உத்வேகத்தை எங்களுக்கு அளித்துள்ளது. இதன் மூலம் இந்திய கடற்கரைகள் பற்றி ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள முடியும். வர்த்தக ரீதியில் மிகச்சிறந்த தள்ளுபடியையும் சலுகையையும் எங்களால் வழங்க முடியும் என்று பதிவிட்டிருந்தார்.
Lakshadweep has seen a remarkable 3400% increase in searches ever since our Honorable PM visited the islands.
So this kind of inspired us to build an entire campaign around it. So we are launching Beaches of India. Under this campaign, our consumers can get knowledge about the great and stunning beaches of India, how to fly, where to stay, how to book. We're also providing consumers with remarkable deals and discounts so they can actually live this experience and see these beaches for real.
முன்னதாக மற்றொரு டிராவல் ஆப்பான easy my trip திடீர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. மாலத்தீவு செல்வதற்கான விமான புக்கிங்கள் அத்தனையும் கேன்சல் செய்வதாக அந்த அறிவிப்பு கூறியது. Easy my trip ஆப்பின் தலைமைச் செயல் அதிகாரியான நிஷாந்த் பிட்டி, நாங்கள் தேசத்துடன் ஒன்றுபட்டு நிற்கிறோம். மாலத்தீவு விமான புக்கிங்கள் அனைத்தையும் easy my trip cancel செய்கிறது. தொழிலை காட்டிலும் நாடு முக்கியம் என்று குறிப்பிட்டிருந்தார்.
नमस्कार, मेरा नाम प्रशांत पित्ती है और मैं ईज my trip का को फाउंडर हूं। maldives के गवर्नमेंट के एक रिप्रेजेंटेटिव से उसके तहत हमने डिसाइड किया है कि अब हम आगे से कोई भी maldives की बुकिंग एक्सेप्ट नहीं करेंगे। हमारे देश में 3 लाख लोग हर साल maldives जाते थे, अब वो ईज my trip पे ये फैसिलिटी अवेल नहीं कर पाएंगे। हमें बिजनेस से पहले देश के बारे में सोचना चाहिए और इसके लिए हमने ये छोटी सी मुहिम की है।
அதே நேரம் make my trip app எந்த புக்கிங்குகளையும் கேன்சல் பண்ணவில்லை. காரணம், make my trip ஆப்பின் இயக்குநர்களில் சிலர் சீனாவைச் சேர்ந்தவர்கள் என்கிற தகவல் கசிந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் பிரதமர் மோடியை மாலத்தீவு அமைச்சர்கள் விமர்சனம் செய்தது தொடர்பாக டெல்லியில் உள்ள மாலத்தீவு தூதர் இப்ராஹிம் ஷஹீப்புக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் சம்மன் அனுப்பி இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் மாலத்தீவு பற்றியும் அந்த நாட்டுக்கும் இந்தியாவுக்குமான உறவு பற்றியும் சீனாவுக்கும் மாலத்தீவுக்குமான உறவு குறித்தும் நாம் தெரிந்து கொள்வது அவசியம். மாலத்தீவு என்பது இந்திய பெருங்கடலில் சுமார் 1200 தீவுகளை கொண்ட 5 லட்சம் மக்கள் தொகையை கொண்ட ஒரு சின்ன நாடாகும். அந்த மக்கள் தொகையில் 98% பேர் சன்னி முஸ்லிம்கள். மாலத்தீவில் குடியுரிமை பெறுவதற்கு அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டியது அவசியம். 1965 ஜூலை 26ஆம் தேதி பிரிட்டனிடமிருந்து மாலத்தீவு சுதந்திரம் பெற்றபோது அதனை முதலில் அங்கீகரித்த நாடு இந்தியா. அன்றிலிருந்து மாலத்தீவுகளுக்கு எண்ணற்ற உதவிகளை இந்தியா செய்து வருகிறது. 1988இல் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி அங்கு நடந்தது. வெறும் 80 ஈழத்தமிழ் போராளிகள் அந்த நாட்டை கைப்பற்றினர். அவர்களை எதிர்ப்பதற்கு கூட வலிமையற்று இருந்த மாலத்தீவை அன்றைக்கு காப்பாற்றியது இந்தியா. 1988 நவம்பரில் அப்துல்லா லுத்திஃபி என்கிற பிசினஸ் மேனும் ஈழத்தமிழ் போராளி குழுவான பிளாட் அமைப்பை சார்ந்தவர்களும் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டனர்.
பிளாட் என்பதன் விரிவாக்கம் People's Liberation Organisation of Tamil Eelam என்பதாகும். இந்த பிளாட் அமைப்பை சார்ந்த 80 பேர் மாலத்தீவு தலைநகர் மாலே கடற்கரையில் ஸ்பீட் போட்கள் மூலம் அதிகாலையில் வந்து இறங்கினர். அவர்கள் வருவதற்கு முன்பே ஏராளமான பிளாட் இயக்கத்தினர் மாலேயில் ஊடுருவி தயாராகி இருந்தனர். அதிரடி நடவடிக்கையில் இறங்கிய பிளாட் இயக்கத்தினர் தலைநகரையும் தொலைக்காட்சி வானொலி நிலையங்களையும் துறைமுகம் விமான நிலையங்களையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதிபர் மாளிகையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். கல்வித்துறை அமைச்சரை பிணை கைதியாக பிடித்தனர். அப்போது அதிபராக இருந்த அப்துல் கயூம் தப்பி ஓடி பாதுகாப்புத்துறை அமைச்சரின் பாதுகாப்பில் மறைவான இடத்தில் பதுங்கியிருந்தார். தனது நாட்டையும் தன்னையும் காப்பாற்றுமாறு இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் விண்ணப்பித்தார் கயூம். இரு நாடுகளும் உதவி செய்ய மறுத்தன. சிங்கப்பூர் உதவியை நாடினார். ஆனால் சிங்கப்பூர் உதவவில்லை. அமெரிக்காவிடம் உதவி கேட்டார். டீகோ கார்ஷியா கடற்படை தளத்திலிருந்து உங்களுக்கு உதவி வந்து சேர 2 நாட்கள் ஆகிவிடும், எனவே எங்களால் முடியாது என அமெரிக்கா கைவிரித்தது. பிரிட்டனை நாடினார் கயூம். பிரிட்டனோ இந்தியாவிடம் உதவி கேட்குமாறு அவருக்கு அறிவுரை கூறியது. வேறு வழி இல்லாமல் இந்தியாவிடம் உதவி கேட்டார் அப்துல் கயூம். அப்போது இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி. கயூம் உதவி கேட்டதை தொடர்ந்து அதிரடியாக களத்தில் இறங்கியது இந்தியா. ஆக்ராவிலிருந்து பாராசூட் பட்டாலியன் களம் இறங்கியது. 1988 நவம்பர் 3ஆம் தேதி ஆபரேஷன் காக்டஸ் என்ற பெயரில் அதிரடி இராணுவ நடவடிக்கை ஆரம்பமானது. 16 மணி நேரத்தில் மாலத்தீவு இந்தியாவால் மீட்கப்பட்டது. இந்த ஆபரேஷனில் கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்ட 19 பேர் கொல்லப்பட்டனர். 2018ஆம் ஆண்டு மாலத்தீவு குடிநீர் பஞ்சத்தை எதிர்கொண்ட போது சரக்கு கப்பலில் குடிநீர் அனுப்பி வைத்தார் பிரதமர் மோடி. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மாலத்தீவை மீட்பதற்காக பலமுறை மோடி அரசு கடன் கொடுத்திருக்கிறது. 2 ஹெலிகாப்டர்களையும் ஒரு சிறிய விமானத்தையும் மாலத்தீவுக்கு பரிசாக வழங்கியிருக்கிறது இந்தியா. இந்த ஹெலிகாப்டர்கள் மற்றும் விமானங்களை இயக்க சுமார் 75 இந்திய வீரர்கள் 2021 முதல் மாலத்தீவில் இருந்து வருகின்றனர். மாலத்தீவுக்கு இராணுவ தளவாடங்களையும் இந்தியா வழங்கியிருக்கிறது. மாலத்தீவு கடற்படைக்கு கப்பல் கட்டும் தளம் அமைக்க இந்தியா பெருமளவு உதவி செய்திருக்கிறது. இதற்கு மத்தியில் சீனாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவு 1972ஆம் ஆண்டு தொடங்கியது. 2009இல் சீனாவில் தன்னுடைய தூதரகத்தை மாலத்தீவு நிறுவியது. 2011இல் மாலத்தீவில் தன்னுடைய தூதரகத்தை திறந்தது சீனா. 2014ஆம் ஆண்டு மாலத்தீவுக்கு $16 மில்லியன் நிதி உதவி வழங்கியது சீனா. அதே ஆண்டு சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தில் இணைந்தது மாலத்தீவு.
2017 சீனாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் மாலத்தீவு கையெழுத்திட்டது. அடுத்தடுத்து ஒப்பந்தங்கள் வாயிலாக சீனாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவு வலுப்பட்டது. நாம் எல்லாவற்றையும் இலவசமாக அள்ளி கொடுக்க சீனாவோ கடனை கொடுத்து மாலத்தீவுகளை வளைத்து போட்டது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவுகள் 2018ஆம் ஆண்டு முதல் சீர்குலைய தொடங்கியது. 2018 பிப்ரவரி 1ஆம் தேதி மாலத்தீவு உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்கியது. மாலத்தீவு அதிபர் அப்துல்லா யாமின் எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைத்ததன் மூலம் அரசியல் சாசனம் மற்றும் சர்வதேச விதிகளை மீறியதாக மாலத்தீவு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. முன்னாள் அதிபர் முகமது நஷீத் உள்பட அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களையும் விடுதலை செய்யுமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை ஏற்க அதிபர் யாமின் மறுத்தார். இதைத் தொடர்ந்து அவர் மாலத்தீவில் அவசர நிலை பிரகடனம் செய்தார். அந்த அவசர நிலை 45 நாட்கள் நீடித்தது. இதை இந்தியா எதிர்த்தது. மாலத்தீவில் அனைத்து அரசியல் அமைப்பு நிறுவனங்களும் மீட்டெடுக்கப்பட வேண்டும், அவசர நிலை உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்தியா கூறியது. இதைத் தொடர்ந்து சீன ஆதரவாளரான அப்துல்லா யாமின் சீனா, பாகிஸ்தான் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு தன்னுடைய தூதர்களை அனுப்பினார். இதைத் தொடர்ந்து மாலத்தீவின் உள் விவகாரங்களில் எந்த நாடும் தலையிடக்கூடாது என்று எச்சரித்தது சீனா. அதே நேரம் மாலத்தீவு எதிர்க்கட்சி தலைவரும் இந்திய ஆதரவாளருமான நஷீத் நீதிமன்ற காவலிலிருந்து தன்னை விடுவிக்க இந்தியாவின் இராணுவ தலையீட்டை எதிர்பார்த்தார். இதை அறிந்து கொண்ட சீனா தனது போர்க்கப்பலை மாலத்தீவை நோக்கி அனுப்பியது. நிலைமை இறுக்கமாவதை உணர்ந்த இந்தியா இராணுவ தலையீட்டை மேற்கொள்ளவில்லை. சீனாவும் தன்னுடைய கப்பலை திரும்ப பெற்றுக் கொண்டது. இந்த தகவல்களை ராய்டர்ஸ் செய்தி உறுதிப்படுத்தியது. அதைத் தொடர்ந்து அந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்பட்டது. அதில் இந்திய ஆதரவாளரான இப்ராஹிம் சோலி வெற்றி பெற்றார். இவ்விதமாக மாலத்தீவில் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போட்டா போட்டி நிலவி வருகிறது. மாலத்தீவு அதிபர் தேர்தல் இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான ஆடுகளம் போல மாறியிருக்கிறது. இப்போது போட்டா போட்டி உச்சத்தை எட்டியிருக்கிறது. இந்நிலையில் 5 நாள் பயணமாக திங்கட்கிழமை சீனா சென்றுள்ளார் மாலத்தீவு அதிபர் முகமது மூசு. அவருடன் அவரது மனைவி சஜிதா முகமது மற்றும் உயர்நிலை குழுவினர் சென்றுள்ளனர். சீன அதிபரான ஜி ஜின்பிங், சீன பிரதமர் லீ சியாங் மற்றும் தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழு தலைவர் ஜாவோ லிஜி ஆகியோரை மாலத்தீவு அதிபர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம்.
இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் 52 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கின. 2014ஆம் ஆண்டில் அதிபர் ஜி ஜின்பிங் மாலத்தீவுக்கு பயணம் செய்தார். அப்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்பு மற்றும் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்தும் எதிர்கால நலன்களை நோக்கமாக கொண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தில் மாலத்தீவு பங்கேற்றதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு ஆழமடைந்திருக்கிறது என்றார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் துருக்கிக்கு பயணம் மேற்கொண்டார் முகமது மூசு. துபாயில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்ற மாநாட்டில் பங்கேற்ற மூசு அங்கிருந்து நேராக துருக்கிக்கு சென்றார். துபாயில் தங்கியிருந்த போது இந்திய பிரதமர் மோடியை சந்தித்தும் அவர் பேசினார். பொதுவாக மாலத்தீவு அதிபராக பொறுப்பேற்கும் எவரும் தங்கள் முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு வருவது வழக்கம். ஆனால் இந்த முறை மாலத்தீவு அதிபர் முதலில் துருக்கி சென்றார். இப்போது சீனா சென்றிருக்கிறார். இது மாலத்தீவின் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை அம்பலப்படுத்தி இருக்கிறது. சீனாவை நம்பிய இலங்கையும் பாகிஸ்தானும் என்ன கதிக்கு ஆளானது என்பதை உலகமே பார்த்துள்ளது. அப்படியிருந்தும் மாலத்தீவு கற்கவில்லை. பட்டு திருந்தட்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.